ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, இது வந்து முந்திரி கொட்டைங்க, பச்சை முந்திரி கொட்டை தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. இதில் வந்து எப்படி வந்து நம்ம வந்து வீட்டிலே வந்து எப்படி இந்த பருப்பை வந்து எடுத்து ஈஸியாக எடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போது எனக்கு வந்து ஒரு அரை கிலோ கிட்ட கிடச்சிருக்கு இந்த முந்திரி கொட்டை. இது வந்து கேஸ் ஸ்டவ்வில் சுட்டோம்னா செவுரு சுற்றிலாம் வந்து நான் இந்த பால் தெரித்து நாஸ்தி ஆகிடுங்க. அதே மாதிரி கடாயில் வறுத்தாலும் நம்ம வச்சுருக்கிற பாத்திரமும் நாஸ்தி ஆகிடும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு இரும்பு வாளி, நான் அதாவது நம்ம சாம்பிராணி போடுறதுக்காக வந்து ஏதாச்சும் ஒரு பாத்திரம் வச்சுருப்போம். நான் இந்த மாதிரி இரும்பு வாளி வச்சுருக்கேன். அதுக்குன்னு கொசுக்கு கூட நான் இதில் தான் போடுவேன். வீட்டில் இந்த மாதிரி வேஸ்ட்டு பாத்திரம் எதனா இருந்துச்சுன்னா அது நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இதில் வந்து நான் வந்து இந்த மாதிரி சிரட்டை வந்து ஒரு அஞ்சாறு எடுத்து எரிய போட்டு இதில் போட்டுக்க போகிறேன். போட்டுட்டு இதுலேயே வந்து நான் வந்து இந்த கொட்டையை எரிக்கிறேன். எப்படி செய்கிறேன்னு சொல்லி பாருங்கள். இப்போது கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிக்கிட்டு ஒரு சிரட்டை எடுத்து இப்படி வச்சுருங்க. ஃபஸ்ட்டு வந்து தீ பிடிக்கட்டும். நான் வந்து இப்போ ஒரு ரெண்டு சிரட்டையை வந்து எரிய போட்டிருக்கேன். இது தீ பிடிச்சோன்னே எடுத்து நம்ம பக்கெட்டில் போட்டுடலாம். அவ்வளோதாங்க, தீ பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இதை எடுத்து இதை வந்து அப்படியே மெதுவாக கேர்ஃபுல்லாக எடுத்து இந்த பக்கெட்டுக்குள்ளே போட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி இது உள்ளே போட்டுட்டோம்னா எல்லாமே வந்து தீ பிடிச்சிரும். தீ பிடிச்ச பிறகு என்ன பண்ணலான்னு சொல்லி பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்கு வெளியே வச்சு செஞ்சிங்கன்னா நம்மளுக்கு சேஃப்டியாக இருக்கும். ஏன்னா இதோட ஸ்மெல்லு வந்து இந்த முந்திரி கொட்டை எரியும் போது ஒரு ஸ்மெல்லு பயங்கரமாக வரும். அது வந்து வீடு ஃபுல்லாக நெடி ஆகிடும். அதே மாதிரி வீட்லேயும் புகை ஆகாது. நீங்கள் ஓப்பன் ஓப்பனாக இருக்கிற இடத்துல வச்சு நீங்கள் செய்யுங்க. நான் வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நல்லா இது தீ பிடிக்கட்டும். அவ்வளோதாங்க, கொட்டாங்குச்சி வந்து நல்லா எரிய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதுலேயே வந்து நம்ம வந்து எடுத்து நம்ம வந்து இந்த முந்திரி கொட்டையை வந்து போட ஆரம்பிச்சிடலாம். முந்திரி ப கொட்டையை போட்டுட்டு தூரமாக நின்றுங்க. ஏன்னா வந்து இதுலேருந்து ஒரு பால் வந்து பயங்கரமாக தெறிக்கும். அது நம்மளுக்கு வந்து ஒரு அலர்ஜி உண்டு பண்ணும். ஸ்மெல்லும் நம்மளால் நெடி தாங்க முடியாது. இப்போ அப்படியே எரிஞ்சிட்ருக்கட்டும். நான் எரிஞ்ச உடனே காட்டுறேன். அந்த கொட்டாங்குச்சோடு சேர்த்து அதுவும் வந்து நல்லா வந்து எரியுது பாருங்கள். பால்லாம் தெரிச்சாலும் பக்கெட்டு உள்ளே ஆகிடும். இரும்பு பக்கெட்டில் வேஸ்ட்டு டப்பா, இரும்பு டப்பா, தகர டப்பா என்ன இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி ஒரு நாலு கொட்டாங்குச்சி இருந்தால் போதுங்க. அதிகமாக வந்து நீங்கள் போட வேண்டாம். நாலே நாலு கொட்டாங்குச்சி இருந்தால் அந்த கங்குலேயே எரிஞ்சதுனாலுமே நம்மளுக்கு கரெக்டான அளக்கம். இப்போ இந்த நெருப்பு அணைஞ்ச பிறகு அந்த கங்குலேயே வந்து எல்லாமே வறுபட்டுரும். அதுக்கப்புறம் நம்ம ஆறின பிறகு அழகாக ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த பால் பாருங்கள், உள்ளே அப்படியே வெடித்து வெடித்து அப்படியே வந்து நம்ம கிருஷ்ணால் ஊற்றினா எப்படி வீ பயங்கரமாக எரியுமோ அந்த மாதிரி அந்த பாலுக்கு வந்து அவ்வளோ பவருங்க. அதே மாதிரி கையில் கூட பட்டாலோ வாயில் பட்டாலோ வந்து புண்ணாயிடும்.
எல்லா நெருப்பும் அணைஞ்சி புகைய ஆரம்பிச்சிச்சு. இந்த புகை அடங்கின பிறகு நம்ம எடுத்துடலாம். அதில் இருக்கிற பால் வந்து அப்படியே அது எல்லாமே வந்து எரிஞ்சு எரியிற வரலும் புகஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த மொத்த புகையை அடங்கின பிறகு எல்லாம் பாலும் வந்து எரிய போடக்கூடாது. அந்த கொட்டாங்குச்சி கங்குலேயே வந்து இது வந்து வறுப்பட்டுச்சுன்னா தான் நம்மளுக்கு கருகாமல் பாருங்கள், தெரியுதுங்களா? பால் வந்து எப்படி பொங்குது பாருங்கள். கேமராவில் தெரியுதா தெரில பாருங்கள், நல்லா வறுப்பட்டுடுச்சு. நம்ம கையே தொட வேண்டியதே இல்லைங்க, அப்படியே வச்சிடலாம். ரொம்ப எரிய போட்டோம்னா கருகிடுச்சுன்னா அப்புறம் பருப்பு தீஞ்சிரும். அவ்வளோதான். இப்போ நம்ம அப்படியே விட்டுட்டு ஆறு புகை அடங்கின பிறகு ஆறுன பிறகு நம்ம உரிச்சு பார்த்துடலாம். இந்த மெத்தட் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க நம்மளுக்கு. இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ வந்து உடச்சி பார்த்துடலாம். இந்த மாதிரி வந்து ஏதாச்சும் இரும்பு கல் லைட்டாக ரொம்ப போட்ஸாக அடிக்காதீங்க. நிறைய நேரம் வந்து தூள் தூளாக நொறுங்கிடும், முழுசாக கிடைக்காது. ஆயிரம் தான் இருந்தாலும் மிஷினில் உடைக்கிற மாதிரி வராது. நொறுங்கிடுச்சு. லேசாக தட்டுவோம். கையில் வந்து லைட்டாக வந்து தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த பால் கையில் பட்டுதுன்னா லேசாக மொதல் வந்து போட்ஸாக தட்டிட்டேன், இந்த வாட்டி கொஞ்சம் மெதுவாக தட்டினேன். கையில் எடுக்க வரலன்னா நீங்கள் இந்த மாதிரி கத்தி இருந்துச்சுன்னா அதில் கூட நம்ம முழுசாக எடுத்துடலாம். உடஞ்சிருச்சு. சின்ன பருப்பாக தான் இருக்குது. இது முழுசாக வந்துருச்சுங்க. இந்த தோல் வந்து நம்மளுக்கு நல்லா காய வச்சும் வந்து உதுத்தி எடுத்துடலாம். அதே சமயம் உடனே நம்ம சமையல் பயன்படுத்துறதா இருந்தால் தண்ணியில் ஊற போட்டாலும் வந்துடும். நான் இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்படி வந்து லேசாக இப்படி தட்டிக்கணும். தட்டிட்டு இப்படி பண்ணி இந்த கத்தி இருக்கு இல்லைங்களா, லைட்டாக விட்டோம்னா நம்மளுக்கு முழுசாக கிடச்சிடும். இந்த மாதிரி எடுத்துடலாம்.
வேகமாக அடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு ரெண்டாக உடஞ்சிருது. இப்போது இந்த மாதிரி எடுத்து இப்படி ஒரு தட்டு தட்டுவோம். லைட்டாக முன்னாடி ஒரு பக்கம் பின்னாடி ஒரு பக்கம் ஒரு தட்டு தட்டினோம்னா நம்மளுக்கு இப்படி பாதியாக உடஞ்ச பிறகு லேசாக ஒரு கத்தி வச்சு இப்படி எடுத்தோம்னா நம்மளுக்கு முழுசாக வந்துடும். அவ்வளோதாங்க, நான் எல்லாத்தையும் உரிச்சிட்டேன். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, சில இந்த மாதிரி கலரில் இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்துச்சு. உடச்ச உடனே வந்து தூள் தூளாக ரெண்டு மூணாக உடஞ்சிருச்சு. ஆனால் நல்லா வந்து கருப்பாக வந்து வறுப்பட்டது வந்து முழுசு முழுசாக வந்தது. கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்துச்சு. இங்கே வந்து நான் வந்து கையே தொடலை, அதனால் ஒரு அஞ்சாறு பருப்பு வந்து சரியாக வந்து வேகலை, அந்த வறுப்படலை. அதனால் நீங்கள் வந்து முடிஞ்சால் இந்த மாதிரி ஒரு கம்பி இருந்துச்சுன்னா அந்த கொட்டாங்குச்சி எரியும் போது லைட்டாக கிண்டி விட்டுருங்க. நான் அந்த மிஸ்டேக் நான் பண்ணிட்டேன், நீங்கள் பண்ணாதீங்க. இப்போ நம்மளுக்கு இவ்வளோ பருப்பு கிடச்சிருக்குங்க. ஒரு நூறு கிராம் கிட்டே இருக்கும். இவ்வளோ பருப்பு கிடச்சிருக்கு. இப்போ நான் வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த முந்திரி பருப்பை ஒரு தண்ணியில் கொட்டி நல்லா அதில் பால் தன்மை நம்ம உரிக்கும் போது பால் கையில் விட்டோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து இதில் வந்து தண்ணியில் வந்துடும். அடுத்து என்ன, நான் வந்து ஒரு ரெண்டு தண்ணியில் நல்லா சுத்தமாக கழுவிட்டேங்க. இப்போ ஒரு கடாயை வச்சுக்கலாம். இப்போ இந்த இதில் வந்து பால் தன்மை ஒட்டியிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து அதுவும் வந்து போனோம். அதே சமயம் இதில் இருக்கிற தோல் நம்ம வந்து ரிமூவ் பண்ணோன்னா இந்த மாதிரி வெறும் கடாயில் நல்லா வறுத்துட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது தண்ணி இல்லாமல் ஒட்டை பிழிஞ்சிட்டு வடிகட்டிட்டு போட்டுடலாம். இது நல்லா தோல் ரிமூவ் ஆனாதாங்க நம்மளுக்கு வெள்ளை கலரில் இருக்கும், இல்லைன்னா இப்படி தான் இருக்கும். உண்மையாலுமே சொல்கிறேங்க, ரொம்பவே கஷ்டங்க முந்திரி பருப்பை வந்து உடச்சி எடுக்கிறது ரொம்பவே கஷ்டம். வீட்டில் இருந்துச்சுன்னா வாய்ப்பு கிடச்சிதுன்னா நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்க. ஆனால் இதுக்குன்னு வந்து இது இந்த மாதிரி செய்தால் நம்மளுக்கு சீப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் தயவுசெய்து வாங்கிடாதீங்க. வாங்கியே பயன்படுத்திடலாம். ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஒரு நூறு கிராம் முந்திரி பருப்பு நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு இவ்வளோ இருக்குது. அதனால் உணவுப் பொருட்களை முடிஞ்ச அளவுக்கு தயவுசெய்து வேஸ்ட்டு பண்ணாதீங்க. நம்ம வேஸ்ட்டு பண்ணுற உணவுக்கு பின்னாடி ஒருத்தரோட உழைப்பு இருக்குது, அதை மட்டும் நீங்கள் நினச்சி பாருங்கள். பாருங்கள், இப்போ வறுக்க வறுக்க நம்மளுக்கு நல்லா காஞ்ச பிறகு அந்த தோலை வந்து நம்ம வந்து புடச்சி ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எண்ணெய்லாம் ஊற்ற வேணாங்க, வெறுமனையே வந்து சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வந்து வறுத்துருங்க. சிலது வந்து அப்படியே வந்து தோல் உரிக்க வருதுங்க நல்லா. நான் ரெண்டு மூணு உரித்து பார்த்தா நல்லாவே வருது இந்த ஈரமாக இருக்கும்போதே.
அவ்வளோதாங்க, ஓரளவுக்கு வறுப்பட்டுருச்சு. இதுக்கு மேலே விட்டால் கருகிடும். நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நான் ஒரு ஒரு பத்து பருப்புக்கிட்ட நான் கையாலேயே உரித்தேன். இப்போ நம்ம வெயிலே காய வச்சுட்டு உரிச்சிட்டோம்னா நம்மளுக்கு நல்லாவே வந்து பருப்பு ரெடி ஆகிடும். நல்லாவே உரிக்க வருது. அவ்வளோதாங்க. நான் எப்படியும் வந்து இதை ரெண்டு நாளைக்கு நான் வந்து வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தோல் வேர்க்கடலை தோல் மாதிரி நம்மளுக்கு உரிக்க வந்துடும். நான் வந்து உங்களுக்கு வீடியோக்காக வந்து ஒரு ஒரு அஞ்சாறு பருப்பு உரித்து பார்த்தேன், நல்லாவே வந்துச்சு. எல்லாத்தையும் உரிக்கணும்னா லேட் ஆகும். அதனால் நான் வந்து வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கடையிலேயே வாங்கிக்க, ரொம்பவே கஷ்டங்க. வியாபாரிங்க இந்த மாதிரி வந்து தோப்பில் வந்து ப கார்னரில் வந்து வறுத்து பாக்கெட் பண்ணி விற்பாங்க. அந்த மாதிரி வாய்ப்பு கிடச்சதுன்னா தயவு செய்து பேரம் பேசாமல் வாங்கிக்கோங்க. உண்மையாலுமே இந்த முந்திரி பருப்புக்கு பின்னாடி ஒருத்தரோட பயங்கரமான உழைப்பு இருக்குங்க. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. கடைங்களில் நம்மளுக்கு வெள்ளை வெள்ளையன்னு பளிச்சுன்னு கிடைக்கும். அதுக்கு மிஷின் மூலமாக உரித்து நம்மளுக்கு நிறைய ப்ராசஸ்லாம் பண்ணி நம்மளுக்கு பாக்கெட் பண்ணி வருது. விவசாயிங்கிட்ட நேரடியாக க வாங்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிதுன்னா வாங்கி நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.